அம்மா எப்பவுமே இதே செய்யலாம். எப்படி செய்யலாம்? கறி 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 கறி
டேய்.
சுவை சுவையா இருக்கு. நீங்க வந்து சாப்பாட்டா உங்களுக்கு வாங்கலாம் இல்லை?
என்னது?
சுவையா இருக்கு, வந்து சாப்பிடுங்க.
ஆமாம், சொல்லு சொல்லு.
சுவையா இருக்கு, சாப்பிட்டு சாப்பிடுங்க.
இருக்கு, வந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
வந்து சூப்பரா இருக்கு, வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க.
ஆ ஆ ஆ சரி, நீ நீட்டாக உட்கார்.
எப்படி இருக்கு ருசியா?
ட்ரெஸ் இழுத்து.
எப்படி காமிமா, எப்படி இருக்கு?
ஆ
ருசியா இருக்கும். கறி குழம்பு,
ம்
கறி
சாப்பாடு, ரசம், சில்லி எல்லாமே இருக்குங்க.
ம்
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
தயார் இருக்குங்க. நீங்க வந்து சாப்பிடலாங்க.
ம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
Subscribe பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
போ போ.
பாய், see you, tata.
ம்
Welcome பண்ணுங்க. மாய செஞ்சா நீங்க விழாக்கு வாங்கம்மா, விழாக்கு வாங்க செய்யாம.
ம்
பாய், see you, tata.
ரசம் ஊற்றவா உனக்கு?
எனக்கு போடு, இது சாப்பாடு போட இருக்கு.
ரசம் ஊற்றவா?
நான் சில்லியும் சாப்பாடும் ரசமும் வந்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
கோழி ரசம் சாப்பிடு.
கோழி ரசம்.
இந்தா எடுத்துக்கோ. ம் விகாசினி, ம் பேசு.
ம் அம்மா, அப்பா கொஞ்சம் படம் போட்டு விட சொ- என்ன
ஹலோ,
ம்
பண்ணீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்க நீங்க சாப்பிட்டு பாருங்க, சூப்பரான sixty six and five sixty six and five.
வந்து
இங்க பாருங்க,
அதுவும் சேர்த்து
ஓகேவா?
கறி ரசம்.
ம் சரி, நீ உட்காரு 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 உட்காந்து.
அம்மா, அப்பா கொஞ்சம் படம் போட்டு விட்டு சொல்லுங்க. பேய் படமா? அப்பா கொஞ்சம் பேய் படம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு, சில்லி, நாட்டுக்கோழி ரசம், அப்புறம் சாப்பாடு.
சிக்ஸ்டி ஃபைவ்.
வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை click பண்ணுங்கள்.
Bye, see you, தாத்தா.
பாய்.
Bye, see you, தாத்தா.
ம்.